ராஜபாளையம் அதிமுக வேட்பாளராக பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அறிவித்ததை அடுத்து அதிமுகவினர் கொட்டும் மழையில் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அதிமுக சார்பில் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக பால்வளத்துறை அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அறிவித்ததை அடுத்து அதிமுகவினர் ராஜபாளையம் காந்தி சிலை ரவுண்டானா பகுதியில் இருந்து சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கிருஷ்ணராஜ், மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் துரைமுருகேசன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் காந்தி சிலை ரவுண்டானாவிலிருந்து பழைய பேருந்து நிலையம் வரை ஊர்வலமாக வந்து பட்டாசு வெடித்து ஆட்டம் பாட்டத்துடன் இரட்டை இலைக்கு வாக்கு கேட்டு கொட்டு மழையில் கொண்டாட்டம். அமைச்சர் பெயர் அறிவித்தவுடன் பட்டாசு வெடித்து கொண்டாடும் போது மழை பெய்ததால் குளிர்ச்சியாக இருப்பதால் அதிமுகவிற்கே வெற்றி, மக்கள் என்றும் குளிர்ச்சியாக இனிமையாக இருப்பார்கள் என்று கோஷமிட்டனர்.
நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தலைமை கழகத்தால் வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் ஆன்மீக செம்மல் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். உங்கள் சின்னம் நமது சின்னம், உங்கள் சின்னம்.